அனைத்துலக அன்பர்களுக்கும் அடியனின் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டுல இந்த உலக மக்களாகிய நம் அனைவருக்கும் சரிங்களா எத்தகைய சிறப்பான பலன் இருக்க பொழுது அப்படின்னு பார்ப்போம் இந்த ஆங்கில புத்தாண்டு வியாழக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் வந்து தொடங்குது ரோகி நட்சத்திரம் தான் ஒரு அரசியல் பாத்தீங்கன்னா நிறைய பிளவுகள் ஏற்படுவதற்கான ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு இருக்க போது பல கட்சிகள் சிதறி போகக்கூடிய கூடிய ஒரு காலகட்டமாகவும் ஆட்சி அமைத்துள்ள கட்சி மீண்டும் ஆட்சி அமைவதற்கான ஒரு சாத்தியக்கூறாகவும் இந்த ஆங்கில புத்தாண்டு இருக்க போதுன்னு சொல்லலாம் அதற்காக அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அடுத்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா பொருளாதாரம் மிக சிறந்த வாய்ப்பை அனைவருக்கும் அளிக்கும் சொல்லலாம் உலக பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா உலக பொருளாதார போர் மிகப்பெரிய அளவில் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு உலக போர் தொடங்குவதற்கான உத்தை ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு இது மிக உச்சத்தை எட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையப் போகிறது மேலும் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருட்கள் விலை ஏறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது எண்ணெய்னாலே நீங்கள் கச்சா எண்ணெய் எடுத்துக்கலாம் அதை எடுத்தீங்கனாலே டாப் போக போகுது அதனால தங்கம் வெள்ளி மிக உயர்ந்த இடத்தை அடைய போகுதுன்னு சொல்லலாம் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லலாம் இதனால இந்தியாவில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பல நாட்டிலிருந்து பல பேர் முதலீடுகளை செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்தியா அவளுக்கு வழிவகுக்கும் சொல்லலாம் இதனால் இந்தியாவோட பொருளாதார முன்னேற்றம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் பொருளாதார ஈர்ப்புக்காக பல்வேறு சலுகைகளை அரசாங்கமும் தனியார் நிறுவனமும் வழங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம் இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வான்வழி சில வான்வழி தாக்குதல்கள் அதிகரிக்கும் வான்வழி போர் வான்வழியான விபத்துகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மாதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திகழப் போகிறது கடல் சார்ந்த போர்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருட காலத்தில் நிறைய ரயில் சம்பந்தப்பட்ட விபத்துகள் கனரக வாகனங்கள் மலை பிரதேசங்களில் பார்த்தீங்கன்னா இந்த பாறையில் உருண்டு விழும் பாருங்க ஸோ அது மாதிரியான விபத்துகள் நிறைய ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அழிவுகள் கொஞ்சம் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கடல் வழி சொல்லியிருந்தேன் கடல் வழியிலையும் போர்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு கடல் சார்ந்த உணவுகள் மூலமாக புதிய நோய்கள் ஏற்படுவதற்கான ஒரு காலகட்டமாக இருக்கு மறைமுகமான நோய்கள் உருவாகுவதற்கான ஒரு காலகட்டம் சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா விவசாயம் எடுத்துக்கோன்னா பொருளாதாரத்தில் விவசாயம் மிக சிறப்பான ஒரு விளைச்சலை தரக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மாதம் விளங்க போகிறது இந்த ஆண்டு முழுவதும் பார்த்தீங்கன்னா விவசாயம் நல்லபடியாக இருக்கும் வெயில் மிகவும் சுட்டரிக்கக்கூடிய ஒரு இடமாக இந்தியா இருக்கும் சரிங்களா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்ப அதிகமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் சொல்லலாம் மழையின் அளவு சற்று குறைவாக இருக்கும் இதனால் வெயில் காலங்களில் பல்வேறு நோய் உபாதைகளுக்கு மக்கள் ஆட்படுவார்கள் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லலாம் பல்வேறு நிதி நிறுவனங்கள் லாபம் அளிக்கக்கூடிய வகையில் பல்வேறு சலுகைகளை அளிக்கும் இதனால் நம்பி யாரும் ஏமாற வேண்டாம் அந்த சலுகைகள் நம்பி நீங்க சேரும் பொழுது கண்டிப்பாக மோசடிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு வங்கி மோசடி நடைபெற வாய்ப்புகள் உண்டு மேலும் வங்கி மற்றும் ரியல் எஸ்டேட் துறை சரிங்களா ரியல் எஸ்டேட் துறையிலும் பாத்தீங்கன்னா ஒரு சில வீழ்ச்சிகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் ரியல் எஸ்டேட் துறையில போனீங்கன்னா வீழ்ச்சிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு இதற்கு அரசாங்கம் அரசாங்கத்தில் சிறிய பிளவுகள் ஏற்படும் சரிங்களா ஆட்சியில் இருக்கும் சிறிய பிளவுகள் ஏற்படும் அது சரி செஞ்சு திருப்பி அவங்கள ஆட்சியிலும் இருப்பாங்க தற்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமது பன்னிரண்டு ராசிகளுக்கும் எத்தகைய சிறப்பான சாதக பாதக பலன்களை தரப்போகுது என்று நம்ம பார்ப்போம் வீடியோக்குள்ள போலும் வாங்க மிதன ராசி அன்பர்களுக்கு அடியேனின் அன்பு வணக்கங்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குரிய புத்தாண்டு வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன் நான் உங்கள் புருஷோத்தமன் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா இந்த மிதன ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எத்தகைய சாதக பாதக பலன்களை தர பொழுது அப்படின்னு பார்க்கலாம் ஏன்னா அனைவரும் பார்த்தீங்கன்னா இப்போது புத்தாண்டுக்காக ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்போம் இந்த வருஷத்தில் என்னெல்லாம் போகுது ஏன்னா கடந்த ஆண்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நிறைய ஏமாற்றங்கள் நிறைய தடைகளை சந்திச்சுட்டே இருந்திருப்பீங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்ப்போம் ஏன்னா இந்த காலகட்டம் புத்தாண்டு ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிலேயே குரு பகவான் இருக்கார் ஏழாம் அதிபதி ஸோ குரு பார்த்தாலே கோடி நன்மை அப்படின்னு சொல்கிறோம் குரு பகவான் உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்திருக்கார் ஒரு ஜூன் மாசத்துல உங்கள் ரெண்டாம் பாவத்துக்கு போக போகிறார் அப்ப என்ன விதமான பலன்கள் இருக்க போகுதுன்னு பார்ப்போம் மிதனராசின் அதிபதி புத பகவான் ஏழுல இருக்கிறார் அவர் கூடவே சூரியன் செவ்வாய் புதன் சுக்கரன் சொல்ற நான் மூன்று கிரகங்களும் கூட இணைஞ்சிருக்கு அப்ப என்னெல்லாம் நடக்கும் மிகவும் அதிர்ஷ்டகரமான மிகவும் லாபகரமான இந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்த்தா சிறப்பு அன்பர்கள் வருடம் அவங்களுக்கு காத்துட்டு இருக்கு என்ன மாதிரியான சிறப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் சாதக பாதைகளை பார்த்துருவோம் ராசி அன்பர்களுக்கு திருமணம் திருமணம் கைகூடக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு திகழப்போகுதுன்னு சொல்லலாம் முக்கிய பார்த்தீங்கன்னா இதில் காதல் திருமணங்கள் மிதனராசி என்பவர்களுக்கு காதல் திருமணங்கள் கை ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்படும் இதுக்கு நிறைய பேர் உதவி செய்வாங்க சிறிய சண்டை சச்சரவுகளுடன் சண்டை சச்சரவுடன் சிறிய பிரச்சனை ஏற்படும் திருமண தேதி கூட சின்ன ஒரு சண்டை கூட ஏற்படலாம் யாராவது சண்டை ஒரு நடக்கும் பட் இந்த திருமணம் கைகூட கூடிய ஒரு ஆண்டாக இந்த காலகட்டம் அமைது அப்போ மேரேஜ் நடக்கும் என்ன பண்ணணும் நடக்க போகுதுன்னு சொல்ல போனா எல்லாரும் அலர்ட்டா இருக்கணும் அப்ப இந்த பிரச்சனை நம்ம தவிர்த்துக்கலாம் அடுத்து உங்களோட குடும்பம் வந்து குடும்பம் அமைய போகுது ஏற்கனவே குடும்பம் இருக்கு குடும்பம்லாம் இருக்குங்க நான் என்ன பண்றதுன்னு தெரியலங்க அப்படின்றீங்க இந்த மிதனராசி என்பர்களுக்கு இரண்டாம் அதிபதியே சந்திரன் தான் அவர் பன்னெண்டில் இருக்கார் ஸோ மிதனராசி ராசி என்பர்கள் தொலைதூர பயணம் செய்து சரிங்களா வெளிநாடு சென்று பொருள் ஈட்டுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம் ஏதாவது கல்வி சம்பந்தமா வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னா மெடிக்கல் லைன்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி போனோம்னா அவங்களுக்கு இந்த ஆண்டு மிக சிறப்பானது ஒரு ஆண்டாக அமைப்போதுன்னு சொல்லலாம் இல்ல வருமானத்துக்காக இல்ல ஃபேமிலி ரிலேட்டடான ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஏதாவது சரிங்களா ஒரு லேண்ட் வாங்குறதோ இல்ல ஒரு ஜுவல்லரி ஷாப் வைக்கிற பிளான் இல்ல டெக்ஸ்டைல்ஸ் வைக்கிற மாதிரி இல்ல அழகு சாதன பொருட்கள் ஏதாவது இல்லை ஃபேன்சி ஸ்டோர் ஓபன் பண்ணலாம்னு சொல்லிட்டு இது போல ஏதாவது ஒரு பிளான்ல இருந்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு மிக சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஆண்டாக இருக்கும் நீங்கள் ஏதாவது தொழில் தொடங்குனா இது மாதிரி ஒரு தொழில் தொடங்குனா மிக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் நீங்கள் ரன் பண்ணிக்கலாம் உங்களுக்கு மூணில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்கார் மிதனராசி அன்பர்களுக்கு மூன்றில் கேது பகவான் இருக்கார் ஸோ அப்போ எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா சிறு சிறு தடைகள் ஏற்படும் அந்த தடைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தோன்ற வேணாம் அந்த தடைகள் மூலமாக ஒரு ஞானம் கிடைக்கும் எப்பவுமே இதில் ஒரு ஸ்டெப் ஏறும் போது அது சறுக்கும் பொழுது அங்கே எவ்வளோ கவனமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சில விஷயங்கள் தெரிய வரும் அதற்கான ஒரு தடைக்கல்லாதான் அது இருக்கும் அது எல்லாமே நம்ம படிக்கல வெற்றிக்கல்லாக மாற்றக்கூடியவர்களாக இந்த மிதன ராசி அன்பர்கள் இருப்பார்கள் இந்த மிதன ராசி அன்பர்களுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா புத்தி கூர்மை ரொம்ப அதிகம் ரொம்ப சாதுரியமாக செயல்படக்கூடியவர்கள் மிதுன ராசி அன்பர்கள் அதுவும் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் டைரெக்டா தனுஷில் இருக்கார் தனுஷனாதிபதி குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதனத்தில் இருக்கார் ஸோ ஒரு பரிவர்த்தனை யோகம் இருக்கு அப்போ திருமணம் ஆகியிருந்தால் திருமணத்தின் மூலமாக ஒரு புதிய உச்சத்தை அடையக்கூடியவர்களாக இந்த ராசி அன்பர்கள் இருக்க போறாங்க கணவனும் மனைவியும் இந்த திருமண உறவின் மூலம் திருமண பந்தத்தின் மூலமாக புதிய உச்சத்தை தொடக்கூடியவர்களாக இருப்பார் இந்த வருடத்தின் முதல் பகுதி இப்படி இருக்க பொழுது வருடத்தின் இரண்டாம் பகுதி பார்த்தீங்கன்னா நண்பர்களின் மூலமாக திருமணம் ஆயிருந்துச்சு ஒரு சின்ன சச்சரவுகள் ஏற்படுத்துகிற வாய்ப்புகள் உண்டு நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சிறிய பிரச்சனைகள் ஏற்படுத்து உங்கள் குடும்பத்தில் சிறிய சலசலப்புகள் ஏற்படுத்துகிற வாய்ப்புகள் உண்டு ஆனால் நண்பர்களை எந்த லிமிட்டில் வைக்கணும் இல்லைனா ரிலேஷன்ஸ் எவ்வளோ லிமிட்டில் வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்து நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் குடும்பம் சிறப்பாக இருக்கும் உங்கள் பொருளாதாரம் சரிங்களா மறைமுகமான வருமானங்கள் ஈட்டக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு மிதன ராசி அன்பர்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம் உங்கள் மூன்றாம் அதிபதி சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கிறார் அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மனைவி அவர் கணவனோட அண்ணன் தம்பிகள் இருப்பாங்க பாருங்க ஸோ அவங்க மூலியமாக புதிய வாய்ப்புகள் சரிங்களா புதிய வாய்ப்புகள் அடுத்த பரிணாமத்திற்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும் சொல்லலாம் ஸோ புதிய உதவிகள் செய்வதற்கான ஆட்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க இதுவரை இருந்த இஎன்டி ரிலேட்டடான பிரச்சனைகள் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த ஷோல்டர் பெயின்லாம் கூட இருந்திருக்கும் சில இடத்துல ஸ்கின் அலர்ஜிலாம் இருந்திருக்கும் அதெல்லாமே தீரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு திகழ போகுதுன்னு சொல்லலாம் நான்குக்கும் அதிபதி பார்த்தீங்கன்னா புத பகவான் அவர் ஏழு இருக்காரு அப்போ என்னவா இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் கணவனும் மனைவியும் இந்த குடும்பத்தில் இருக்க கணவனும் மனைவி யாராக இருந்தாலும் வீடு வண்டி வாகனம் வாங்கணும் நம்ம சொத்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புது முயற்சியிலேயே இருப்பாங்க அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் தானாக வந்து அமையும் இல்ல கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள் இன்கேஸ் வீடு வாங்கினீங்கன்னா அதுக்கான டாக்குமெண்டேஷன்ஸ் நல்லா கிளியரா செக் பண்ணிக்கங்க ஒரு வண்டி வாங்கணும் அதுக்கான டாக்குமெண்டேஷன் கிளியரா செக் பண்ணிக்கங்க ஏன்னா வண்டி வாங்கினதுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்டா போகும்போது ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு வண்டி வாகனத்தில் சிறிய விபத்துக்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால மிக பொறுமையாக போக வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குன்னு சொல்லலாம் மனைவியின் பெயரில் ஆர் கணவனின் பெயரில் மிதன ராசி அன்பர்கள் லைஃப் நீங்க ஒரு பிஸ்னஸோ ஒரு இடமோ வாங்கினீங்கன்னா அது மிகவும் சக்சஸ்ஃபுல்லாக ஃபியூச்சர்ல ஒரு நல்ல ஸ்டேஜில் போய் இருக்கிற மாதிரி ஒரு இடத்தை கொடுக்கும் ஒரு ரெண்டாவது பிரான்ச் மூணாவது பிரான்ச் கூட ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம் மிதன ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஆர் ஆல்ரெடி குழந்தைகள் இருக்காங்க இல்லை குழந்தைகள் இல்லாமல் இருக்காங்கன்னா இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுக்காக வேண்டுவோருக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஏன்னா குரு பகவான் நேரடியாக பார்க்குறாரு அதனால கண்டிப்பாக வந்து சுக்ரனை பார்க்கறதுனால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம் ஏற்கனவே குழந்தைகள் இருந்து அவங்களுக்கு சிறிய மருத்துவ உதவிகள் தேவைப்படலாம் உடல் சூடாலயம் சரிங்களா எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் கால்சியம் சார்ந்த பிரச்சனைகள் இல்லைன்னா நரம்பு தோல் ஸ்கின்ஸ் எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த வெயில்களை வருது ஸோ ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது அவங்களுக்கு தொந்தரவு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு அதில் மருத்துவ உதவியோடு அதை அணுகினீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்த விஷயங்கள் மூவ் ஆகும் ஸோ அது பெரிய பிரச்சனை சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் எல்லாமே பாசிட்டிவாவே இருக்கு சின்ன சின்ன நெகட்டிவாதான் இருக்கணும் வாழ்க்கை சுவாரஸ்யமா போகும் வாழ்க்கையில போய் பாசிட்டிவாவே போயிட்டு இருந்தீங்கன்னா போர் அடிச்சிடும் ஒரு டவுன்ஸ் அண்ட் டவுன்ஸ் தான் வாழ்க்கை சுவாரஸ்யமா போகும் அதுக்காக சின்ன சின்ன விஷயங்கள் தாயாரின் உடல்நிலை மிதுனராசி அவர்களின் தாயார் உடநிலை இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனைகளா தீர்ந்து ஒரு நல்ல நிலையில் ஏற்படுத்துக்கான வாய்ப்புகள் உண்டு மிதனராசி அவர்களின் தந்தை தந்தைன்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பாகம் சனீஸ்வர பகவான் அவர் மிதனதுக்கு பத்துல இருக்கிறார் தந்தை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு விதமான அழுத்தத்தை கொடுக்கும் தந்தையின் உடல்நிலையில வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் தந்தை எதையாவது ஈடுபட்டு பையனுக்காக அவர் போயிட்டு முயற்சி ஒன்று செய்வார் பையனுக்கு பொண்ணு தர்றேன் இல்ல பொண்ணுக்கு மாப்பிள்ளை தர்றேன்னு போவார் அங்கதான் திருமண தலையே ஏற்படும் அதனால ராசியின் அன்பர்களின் தந்தை அவர்களுக்காக எந்த விஷயத்தையும் செய்ய வேண்டாம் போய் நம்ம முன்னாடி நெல் பண்றோம் முன்னாடி நெல் பண்றேன்னு அவங்க தான் விஷயத்த எடுத்துருவாங்க என் பையனுக்கு பொண்ணுத்திறன் பொண்ணு திறன் போயிட்டு எங்களுக்கு சொந்த வீடு இல்லை பொண்ணு மட்டும் கொடுங்க பையனால படிச்சிருக்கான்னு சொல்லுவாங்க வீடு இல்லையா அப்போ வேணாம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க அதனால தந்தையார் வந்து எந்த விதமான செயலிலும் ஈடுபடாமல் தனியா இருந்தாலே ராசி அன்பர்கள் அடுத்த நிலைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம் ராசி அன்பர்களின் நண்பர்கள் மூலயமாக பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் ஏற்படும் ஏன்னா ஆறாம் அதிபதியும் பார்த்தீங்கன்னா ஆறுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி செவ்வாய் பகவான் தான் அவரும் ராசியோட அதிபதியோட கூட இருக்காரு ஆண்டு தொடக்கத்திலேயே அப்ப மன மகிழ்ச்சிக்காக நண்பர்கள் எங்க வெளியே போகலாம் அப்படின்னு பிளான் ஒன்று பண்ணுவீங்க அதனால சிறிய விபத்துகள் அவப்பெயர்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு நண்பர்கள் மூலமாக வாகன விபத்தும் ஏற்படுத்துக்கான வாய்ப்புகள் உண்டு இல்லைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மூத்தவர்கள் முதியவர்களுடன் தொடர்புகள் ஏற்படும் பொழுதும் சில வாகன விபத்துகள் அரசாங்கத்தின் மூலியமாக சில பெனால்ட்டி சரிங்களா கட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுறது வாய்ப்புகள் உண்டு தொழில்னு எடுத்துக்கிட்டோம் வச்சுக்கோங்களேன் மிதுன ராசி அன்புக்கு தொழில் ஸோ கடல் கடந்த வாணிபம் செய்யலாம் ஆனால் வேலை நிறைய செஞ்சுக்கிட்டே இருக்கணும் நிறைய வேலை செஞ்சாலும் அந்த ரெகக்னேஷன் கிடைக்குமானா கிடைக்காது இந்த காலக்கட்டத்தில் எவ்வளோ வேலை செஞ்சாலும் சரி இவ்வளோதான் செஞ்சீங்களா அப்படின்ற மாதிரி இருக்கும் அந்த ஊதியத்தை பெறுறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கடின ஒழிப்பு செய்வதாக இருக்கும் நிறைய கடின ஒழிப்பு செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஊதியம் உங்களுக்கு கரெக்டாக கிடைச்சிரும் இதுக்கு என்னெல்லாம் பரிகாரம் சரி இவ்வளவு பரிகாரம் எதுவுமே இல்லையா அப்படின்னு கேக்குறீங்க மிதன ராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா யாராவது அவங்ககிட்ட வேலை செய்கிறாங்க இல்ல அவங்களோட கீழ்நிலையில் வேலை செய்யக்கூடியவர்கள் இல்ல துப்புரவாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா அவங்க ஊனமுற்றோர் முதியோர் ஆதரவற்றோருக்கா பாருங்க அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்யும் பொழுது என்னை கூட நியூ இயர் ஸோ இந்த நேரத்துல கூட ஒரு வீட்டாண்டா கார்பேஜ் கிளியர் வந்தாங்கன்னா ஒரு டீ குடிக்க ஒரு முப்பது ரூபா கொடுக்கலாம் ஒரு ஐம்பது ரூபா கூட கொடுக்கலாம் உங்க சக்திக்கு ஏற்றபடி பத்து ரூபாவோ ஐநூறுபா ஆயிரூபா எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம் அவங்களுக்கு தேவைப்படும் அளவிற்கு கொடுக்கணும் நான் பெருமைக்காக கொடுக்குறேன் இதை கொத்தா நான் நல்லா ஆகிடுவேன் அப்படின்லாம் கொடுக்கக்கூடாது அவங்களுக்கு தேவைப்படுமா கொடுங்க யாருக்கு எந்த உதவி தேவைப்படுது அதை தாராளமாக செய்யுங்க உங்கள் தொழில் மில்லு அழுத்தங்கள் விலகும் தொழில் பார்த்தீங்கன்னா இன்கேஸ் நீங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லாம் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சால்வ் ஆகிடுவாங்க டாக்குமெண்ட் இதுவே வராது ஸோ அதெல்லாம் வந்து கிளியர் ஆகிடும் எல்லாமே அடுத்து விரயம் அப்படின்னு பார்த்தோம்னா பன்னெண்டாம் பாகம்னு எடுத்துன்னா ஐந்துக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி சுக்கரன் தான் அவர் எங்கே இருக்கிற பற்றி ஏழில் இருக்கிறார் அப்போ என்ன பண்ணல குழந்தைகளுக்கு தேவையான குழந்தைகளுக்காக விரயம் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா குழந்தைகளுக்காக ஒரு விரயம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அப்போ என்ன விரயம் இருக்கு குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு பேரில் எப்படி போட்டு வைக்கிறதோ இல்லை ஃப்யூச்சர் பிளானுக்காக ஒரு அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறதோ இல்லை அவங்களுக்காக கோல்டு வாங்கி வைக்கிறதோ சரிங்களா அவங்களோட ஃப்யூச்சருக்காக ஏதாவது தேவைப்படுது சொல்லிட்டு குழந்தைகளுக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கனாலே அது ஒரு விரயம் தான் அதாவது ஒரு நல்ல விஷயமும் இருக்குது கெட்ட விஷயமும் இருக்குது அதை எப்படி இந்த நெகட்டிவாக எப்படி நம்ம பாசிட்டிவாக மாற்றிக்கிறோன்றது தான் லைஃப் அப்போ என்ன பண்ணணும் இந்த நெகட்டிவ் ஒன்று இருக்க போதோ நடக்க போகுதுன்னு சொல்கிறோம் ஒரு ட்ரெயின் இரு ஊருக்கு போகிறீங்க ஃபார் எக்ஸாம்பிள் மதுரை போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க சென்னையிலேருந்து ட்ரெயின் மூணு மணிக்கு தான் அப்போ நம்ம ரெண்டு மணிக்கு ரயில்வே ஸ்டேஷன் இருந்தால் போதும் இல்லை நான் பத்து மணிக்கே போய் உட்காருவேன்னா அப்போ ஒரு மூணு மணி நேரம் சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கணும் அதை வேறு வேலையாவது பார்த்துருக்கலாம் அப்போ ரெண்டு மணிக்கு போனால் போதும்னு போது ரெண்டு மணிக்கு அங்கே போனால் போதும் ஸோ ஒரு விரயம் ஏற்பட போகுதுன்னு சொல்கிறோம் அப்போ அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கலாம் குழந்தைகளோட ஒரு இன்ப சுற்றுலா போயிட்டு வரலாம் இல்லை குலதெய்வ தெய்வ வழிபாடு செய்யலாம் குடும்பத்தோடு போயிட்டு குல தெய்வத்துக்கு வழிபாடு செய்யலாம் இல்லை குழந்தைகளுக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் இல்லை ஒரு ஷேர் மார்க்கெட்டில் பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் பட் பணம் வந்து பார்த்து கம்மியான அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கள் ஏன்னா அது ட்ரேடிங் பார்த்திங்கன்னா நிறைய ஆசையை கொடுக்கும் ஏன்னா கூடவே பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கார் செவ்வாய் இருக்கிறாரு இவங்க எல்லாமே இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு ஆசையை காட்டி மோசம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த ஆண்டு இருக்குது அதனால் பார்த்திங்கன்னா ட்ரேடிங் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரேடிங் பண்ணுங்கள் யாராவது நண்பர்களுக்கு சரிங்களா நண்பர்களுக்கோ இல்ல உறவினர்கள் யாருக்காவது மருத்துவ உதவிகள் சூரியன் செவ்வாய் இணைந்து உங்களுக்கு ஏழில் இருக்காங்க மருத்துவ உதவிகள் மனைவிக்கோ லைஃப் பார்ட்னர் யாராக இருந்தாலும் நண்பர்களுக்கு மருத்துவ உதவிகள் தேவைப்படுவதற்கான ஒரு ஆண்டாகவும் இது இருக்கலாம் உங்ககிட்ட மருத்துவ உதவி எதிர்பார்த்து யாராவது கேட்டாங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க இந்த தொண்டு நிறுவனங்களுக்கு பாத்தீங்களா அவங்களுக்கு உதவுவதன் மூலமாகவும் நம்ம லைஃப்ல அடுத்த நிலைமைக்கு போகலாம் இந்த இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்னா மேக்சிமம் வந்து ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு தான் இருக்குன்னு சொல்லலாம் உபாதைகள் தான் இருக்கு அதை எப்படி கலையணும்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன் சோ தேவையானவற்றை கலைந்து என்னென்ன வேணுமோ அத எல்லாத்தையும் நம்ம சேமித்து வச்சு சரிங்களா வாழ்க்கையில அடுத்த நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல மிக சிறந்த ஒரு இடத்தை பிடிப்பதற்கு மிதனராசி என்பவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பிடித்துக் கொள்கிறேன் நன்றி